அத்தனை பாஸ்காரனும் நம்முடைய கோரிக்கையை ரதம் போறதுக்கு முழுமையா ஆதரவு தெரிவிச்சானுங்க. இவனுங்க மலாய்க்கார கட்சியை சேர மாட்டாங்க. ஆனா இவனுங்க போய் பெஞ்சோத்தோன் உம்மானு சேர்ந்தாக்கா முடியும். நம்மளை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா நம்ம எது செஞ்சாலும் அவங்களை கேட்கணும். அது கேட்காம போனா டெர்ஹாக்கா. கோவிட்ல எல்லாம் கஷ்டப்பட்டு இருக்கும். ஆனா நம்முடைய கலாச்சாரப்படி ரத ஊர்வலம் நடந்தே ஆகணும். ஒண்ணு வந்து பத்துமலை திருக்கோயில், ரெண்டாவது பின்னாடி. இந்த ரெண்டு கோயிலையும் ரதத்தை நிப்பாட்டி இருந்தோம்னா அடுத்து சொல்லியிருப்பாங்க, டுல்லு தமிழ் sekarang kenapa minta இருப்பானுங்க. அப்ப நான் கேபினெட்ல போய் பேசுறேன், நடராஜா எனக்கு நெருக்குதல் கொடுக்கிறாரு, பிள்ளைங்களை செட்டியார் கோயில் நெருக்குதல் கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு ரதமும் நின்றுச்சுன்னா இது ஒரு கலாச்சாரம் ஆயிரும், இதை நிப்பாட்டக்கூடாது. நாட்டுல எந்த காரியம் ஓட முடியல. கேபினெட்ல போய் பேசுறேன், ரத ஊர்வலம் நடக்கணும், இல்ல இது எங்களுடைய அகாமா நடந்தே ஆகணும்ட்டு. அந்த கேபினெட்ல 4-5 பாஸ் அமைச்சர்கள் இருந்தானுங்க, பாசுடைய சமய அமைச்சர் உட்பட. அத்தனை பாஸ்காரனும் நம்முடைய கோரிக்கையை ரதம் போறதுக்கு முழுமையா ஆதரவு தெரிவிச்சானுங்க. அவன் வந்தா தான் கெட்டு போகணானுங்க. அவன் இருந்தப்ப நல்லா இருந்துச்சு. 60 ஆண்டு கால வரலாற்றுல பாஸ்கார கேபினெட்ல இருந்தப்ப தான் மஇகாவுடைய எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்துக்கு 25 மில்லியன் செங்ஷன் ஆனிச்சு வருஷம் வருஷம். இதெல்லாம் வரலாறு. இவனுங்க மலாய்க்கார கட்சியை சேர மாட்டாங்க. ஆனா இவனுங்க போய் பெஞ்சோத்தோன் உம்மானு சேர்ந்தாக்கா முடியும். நம்மளை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா நம்ம எது செஞ்சாலும் அவங்களை கேட்கணும். அது கேட்காம போனா டெர்ஹாக்கா. அப்ப இந்த 20 25 ரூபாய் என்ன ஆனிச்சுன்னா நம்மளையும் வச்சுக்குவாங்க, நமக்கு போட்டியா ஒரு 5 கட்சியை வச்சுப்பாங்க. அது ஒரு மெம்பர் இருக்கிற கட்சியா இருந்தாலும் சரி, 1000 மெம்பர் இருக்கிற கட்சியா இருந்தாலும் சரி, ரிஜிஸ்டர் பண்ணிட்டாலும் கூட வச்சுக்குவாங்க. ஏன்னா நம்மளை பயமுறுத்திக்கிட்டு வராங்களாம். அதே மாதிரி 2020 ஆட்சி மாறிடுச்சு, மகாதேவி ஆட்சி கவிழ்ந்துச்சு. மொய்தீன் தலைமையில் அமைச்சரவை அமைக்கிறாங்க. டான்ஸ் விக்னேஸ்வரன் கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்க பாரு, எங்களுக்கு வந்து ஏப்பசாப்பையான மினிஸ்ட்ரி கொடுக்காத, எங்களுக்கு சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யக்கூடிய மினிஸ்ட்ரி நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்னு. அப்ப நம்ம நேரடியாக கொடுக்க முடியாது, தேசிய முன்னணி தான் சொல்ல முடியும். அமைச்சரெல்லாம் அமைஞ்சிருச்சு. ஒரு நாள் கேபினெட்ல முடிச்சுட்டு நான் மொய்தீன் ரூமுக்கு போறேன். கொஞ்சம் எனக்கு அவருக்கு கொஞ்சம் வாக்குவாதம் வந்துருச்சு. வாக்குவாதம் வந்து அவர் சொல்றாரு, நீ ரொம்ப பேசாத, MIC was ஞாவோ ஞாவோ ஈகான், நான் தான் உனக்கு வாழ்க்கை கொடுத்தேன் அப்படின்னாரு. நான் சொன்ன, நீ என்ன வாழ்க்கை கொடுத்த, எங்களுக்கு தேசிய முன்னணியுடைய கோட்டாணி சூறாவை எடுத்துருவாங்க, ஃபைல் எடுத்துருவாங்கன்னாரு. ஃபைலை திறந்து சூறா எடுத்து போட்டார். இதோ பாரு, தேசிய முன்னணி கொடுத்த லிஸ்ட், உன் பேர் இருக்கா நீ பாரு. அப்பதான் எங்களுக்கே தெரியும் தேசிய முன்னணியில மஇகாவுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கப்படலை மொய்தீன் காலத்துல. ஆனா இது நீண்ட வரலாறு உள்ள கட்சி, இந்த நாட்டில் இந்தியர்களை பிரதிநிதிக்கக்கூடிய கட்சி அப்படின்ட்டு நமக்கு அமைச்சரவை பதவியை கொடுத்தது டான்சி மொய்தீன்.